சீனா பற்றி பேசும்போதும் நினைக்கும் போதும் நம் நினைவில் வருவது சீனாவின் கண்ணை பறிக்கும் உள்கட்டமைப்புகளும் மெட்ரோபாலிட்டன் சிட்டிகளும் எக்ஸ்பிரஸ் வேக்களும் புல்லட் ட்ரெயின்களும் புது புது எலக்ட்ரானிக் பொருட்கள் பரபரக்கும் மக்கள் கூட்டமும் நேர்த்தியாக நகர்கின்ற சாலைகளில் நகரும் வாகனங்களும் ஹைடெக் சிட்டிகளும் என விரியும் காட்சிகள் பல பல வண்ண கனவுகள் போல் அது இருக்கும். ஆனால் சீனாவில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கோஸ்ட் டவுன்கள் இருப்பது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? அதாவது பேய் நகரங்கள். ட்ரில்லியன் கணக்கில் செலவழித்த பணத்தில் மகா துச்சமாகத்தான் திரும்பி வந்து கொண்டிருக்கிறது என்பதும் சீனாவின் மீளா துயர் பற்றியும் அது எதிர்கொள்கின்ற real estate crisis, property crisis, banking crisis, டெப்ட் crisis என சீனா எதிர்கொள்ளும் துயரங்கள் எத்தனை என்பதை எத்தனை பேருக்கு தெரியும்? அதை பற்றித்தான் நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் அடைந்த பின்புதான் சீனாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் புரட்சி ஏற்பட்டு கம்யூனிச ஆட்சி அதிகாரத்தில் வந்தது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு வரையிலாக மிக பரிதாபமான பொருளாதார நிலைமையிலும் வாழ்க்கை தரத்திலும் தான் சீனா செயல்பட்டுக் கொண்டிருந்தது. இந்தியாவை விட மிக மோசமாக இருந்தது என்று வேண்டுமானால் சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டிற்கு பிறகுதான் சீனா பல வழிகளிலும் தனது பொருளாதாரத்தையும் தனது மக்களின் வாழ்க்கை தரத்தையும் உயர்த்துவதற்கு பன்முனை முயற்சிகள் மேற்கொண்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகுதான் சீனா படு வேகமான பொருளாதார வளர்ச்சியும் கொண்டது. அந்த காலத்தில் தனது கம்யூனிச நிலைப்பாட்டிலிருந்து மாறி முதலாளித்துவத்தையும் அதில் கலந்து உலகமயமாக்கலை ஏற்றுக்கொண்டு வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து கம்யூனிசமும் அல்லாத முதலாளித்துவமும் அல்லாத ஜனநாயகமும் அல்லாத ஒரு கலப்பு சித்தாந்தத்தில் கம்யூனிச ஆட்சியை மேற்கொண்டது சீனா. அதன் விளைவு வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு வாசலை திறந்து கொடுத்து அங்கு புதிய நிறுவனங்களும் உற்பத்தியையும் பெருக்கியது. அதன் விளைவாக தாங்களும் மற்ற நாடுகளில் வியாபாரத்தை பெருக்குவதற்காக கடைபிடித்தது சீனா. இந்த காலகட்டத்தில் அசுர வளர்ச்சி கண்டது சீனா என்றால் அது மிகையல்ல. ஆனால் ஆசை யாரை விட்டது? பேராசைப்பட்ட சீனா ஆட்சியாளர்கள் வடிவமைக்கப்பட்ட பல புதிய புதிய நகரங்களை உருவாக்கினார்கள். அதுவே வினையாகி போனது அவர்களுக்கு பிற்காலத்தில். சீனாவின் பெரும் அளவிலான உள்கட்டமைப்புகளும் புனரமைப்புகளும் சீனாவின் பொருளாதாரத்தை எப்படி சிதைத்தது என்பதைத்தான் நாம் பார்க்க போகிறோம். எந்த நாடானாலும் வளர்ச்சி என்பது வேண்டுமென்றால் அந்நாட்டின் உள்கட்டமைப்பில் கவனம் செலுத்த வேண்டும் என்பது அடிப்படை விதி. அது செலுத்துவதன் மூலம் பொருளாதார செயல்பாடுகள், எக்கனாமிக் ஆக்டிவிட்டிஸ் பெருகும், வேலைவாய்ப்புகள் கூடும், புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும், சிறு குறு வியாபாரங்கள் தொழில்கள் வளர்ச்சியடையும், போக்குவரத்துகள் வசதிகள் அதிகரிக்கும் போது பல நிறுவனங்களும் உற்பத்தியும் பெருகும், மக்களின் ஆர்வம் வளரும், முதலீடுகள் செய்ய வெளிநாடுகள் கூட தங்கள் கவனத்தை அங்கே திருப்பும், முதலீடுகள் புதிது புதிதாக வரும் என நாட்டின் வளர்ச்சி வேகமெடுக்க உள்கட்டமைப்பு மிக மிக அவசியமாகிறது. அப்படி பார்க்கும்போது உலகில் அதிக அளவு குறுகிய காலத்தில் உள்கட்டமைப்பிற்கு அதிகம் முதலீடு செய்த நாடு எது என்று கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பீஜிங்கையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் சேங்காயும் சீனாவையும் மொத்தத்தில் பார்த்தால் அதன் முக்கியமான நகரங்களின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் நிலைமையும் இந்திய நிலைமையும் பார்த்தாலே அதன் அசுர வளர்ச்சியும் வேகமும் நமக்கு நன்கு புரியும். இது சீனா நெடுஞ்சாலைகளில் உலக அளவில் நம்பர் ஒன்றாக மாறியிருக்கிறது இன்று. எக்ஸ்பிரஸ் வேயிலும் நம்பர் ஒன்று, புல்லட் ட்ரெயினில் நம்பர் ஒன்று, உள்கட்டமைப்பு வசதிகளில் நம்பர் ஒன்று. சீனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரையான காலகட்டத்தில் சீனாவின் ஜிடிபி சதவீதத்தை உள்கட்டமைப்பிற்கே செலவழித்தது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள்.
எட்டு புள்ளி ஐந்து.
அதே நேரம் இந்தியாவின் அன்றைய ஜிடிபி வெறும் மூன்று புள்ளி ஒன்பது சதவீதம் தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உள்கட்டமைப்பில் பல மாற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கொண்டு வந்தபோது சீனாவின் வளர்ச்சி வேகம் எடுக்க ஆரம்பித்தது. ஜிடிபி உயர்ந்தது, சீனாவின் வருமானம் பெருகியது, சீனாவில் வறுமை கோட்டில் உள்ள சதவீதம் குறையத் துவங்கியது, சீனாவின் வர்த்தகம் சர்வதேச அளவில் பெருகத் துவங்கியது. ஏன் ஏன் சீனா உள்கட்டமைப்பிற்கு இவ்வளவு முதலீடு செய்தது, ஏன் இதற்காக இவ்வளவு மெனக்கெட்டது என்றால் அதற்கான பதிலை சீனா அப்போது அறுவடை செய்து கொண்டிருந்தது. எனவே சீனா மகிழ்ச்சியோடு முன்னேறி கொண்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஜப்பான் உற்பத்தியில் உயர்ந்த நிலையில் இருந்தது என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. சர்வதேச அளவில் முக்கிய கம்பெனிகள் எல்லாம் ஜப்பானில் கிளைகள் அமைத்து உற்பத்திகள் செய்து தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டன. அந்த அளவு ஜப்பான் தொழில் வளத்தில் மிக முன்னேறிய நாடாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இருந்தது. அதே நேரம் சீனாவின் நிலைமையோ அதிக தொழில் வளர்ச்சி இல்லாமல் இளைஞர்கள் அதிகம் கொண்ட, வேலையில்லா திண்டாட்டம் பெருகிய, மக்கள் தொகையும் அதிகம் கொண்ட ஒரு நாடாக திணறிக் கொண்டிருந்தது என்று வேண்டுமானால் சொல்லலாம். அதே அந்த காலகட்டத்தில் தான் ஜப்பானிலோ வேலைக்கு ஆள் கிடைப்பது கஷ்டம் என்ற நிலை. அது மட்டுமல்ல, சம்பளம் மிக அதிகம், உற்பத்தி செலவு கூடிக்கொண்டே போகிறது என அங்கு முதலீடு செய்து உற்பத்தி செய்து கொண்டிருந்த நிறுவனங்கள் எல்லாம் மாற்று வழி தேடி யோசித்துக் கொண்டிருந்த காலகட்டம். இந்த நேரத்தில் தான் சீனாவில் இங்கு வேலையில்லா திண்டாட்டமும் மக்கள் பெருக்கமும் இளைஞர்களின் அதிகம் குவிந்து கொண்டிருப்பதும் அவர்களுக்கு ஒரு வினையாகவும் இருந்தது. சீனாவின் இந்த குறைந்த கூலிக்கு வேலை செய்ய இளைஞர்கள் முண்டி அடித்துக்கொண்டு தயாராகவும் இருந்தார்கள். இதை பற்றியெல்லாம் யோசித்த சீனா முதலில் உள்கட்டமைப்பை சீராக்கி செம்மைப்படுத்தினால் வெளிநாட்டு நிறுவனங்களை இங்கே கவரலாம். ஜப்பானில் திணறிக்கொண்டு யோசித்துக் கொண்டிருக்கிற நிறுவனங்களை இங்கே இழுத்தோமானால் நமது நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம் குறைந்து வேலைவாய்ப்புகள் பெருகும், முதலீடுகள் பெருகும், பொருளாதாரம் வளர்ச்சியடையும் என்ற ஒரு சிந்தனையும் திட்டமிடலும் தான் இங்கு உள்கட்டமைப்பை பெருக்குவதற்கு சீனாவை தூண்டியது. அது அதற்காக முதலீடும் பெருமளவில் செய்தது. பெரிய நெடுஞ்சாலைகள், எக்ஸ்பிரஸ் வேகள், ரயில்வே துறையில் ஏற்படுத்திய மிகப்பெரிய மாற்றங்கள், துறைமுகங்கள் புதிதாக உருவாக்கவும் பழைய துறைமுகங்களை விரிவுபடுத்தவும் என சீனாவின் முதலீடு பெரும் அளவில் உள்கட்டமைப்பில் செலவாக்கியது. சீனா மொத்தமாக நாட்டை மெருகேற்றியது. மின்சார தட்டுப்பாடுகள் வராமல் இருப்பதற்காக ஆங்காங்கே பவர் பிளான்ட்டுகள் நிறுவப்பட்டது. நிறுவனங்கள் எவ்வளவு வந்தாலும் மின்சார தட்டுப்பாடு வராமல் அட்வான்ஸாக பிளான்ட்டுகள் நிறுவப்பட்டு மின்சாரம் தயாரிக்க தயாராக இருந்தது. சர்வதேச நிறுவனங்கள் உட்பட சீன நிறுவனங்கள் இந்த வசதிகளை எல்லாம் பயன்படுத்தி மட்டுமல்ல அலுவலக செயல்பாடுகளையும் மிக எளிதாக்கி கொடுத்ததால் முதலீடுகள் செய்வதற்கு அந்நிய நிறுவனங்கள் குறைந்த செலவில் உற்பத்தி செய்ய சீனாவில் தொழிலாளர்களும் அதிகம் கிடைத்ததால் அவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு அங்கு தங்கள் நிறுவனங்களையும் கிளைகளையும் நிறுவி உற்பத்தியை பெருக்கியது. உற்பத்தி செய்து தங்கள் நாடுகளுக்கு கொண்டு சென்றார்கள். இதில் முக்கிய பங்கு வகித்தவை அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகள்.
ஆனால் உற்பத்தியில் கவனம் வைத்த நிறுவனங்களும் அரசும் தரத்தில் அவ்வளவு கவனம் செலுத்தவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. ஜப்பான் தரத்தில் ரொம்ப முன்னாடியாக இருந்தது. ஜப்பானின் உற்பத்தி பொருட்கள் அனைத்தும் தரத்தோடு இருந்தது மட்டுமல்லாமல் விலையிலும் அது தூக்கலாகவே இருந்தது. இங்குதான் சீனாவின் கண்ணோட்டம் வேறு பார்வையில் இருந்தது அல்லது வேறு கோணத்தில் பார்க்க துவங்கியது. அதிக விலை கொடுத்து வாங்க வசதியற்ற நடுத்தர மக்கள், அதாவது middle class, low middle class மக்களை குறிவைக்க ஆரம்பித்தது சீனா. குறைந்த செலவில் பொருட்களை தயாரித்து சந்தைப்படுத்தி இந்த middle class, low middle class மக்களை குறிவைக்க துவங்கியது சீனா என்றால் அது மிகையில்லை. சீனா நினைத்தது, இந்த மிடில் கிளாஸ் மக்கள் அதிக விலை கொடுத்து வாங்க திராணியற்று இருக்கும்போது இவர்களுக்கு குறைந்த விலையில் தயாரித்து கொடுக்கும்போது அதன் தரம் அவ்வளவாக பொருட்படுத்த வேண்டிய அவசியம் வராது, நீண்டகால உழைப்பை அவர்கள் பொருட்படுத்த மாட்டார்கள், நிகழ்கால தேவைகள் பூர்த்தியானால் போதும் என்ற மனோநிலையில் இருப்பவர்களும் தங்களது ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள குறைந்த செலவில் ஒரு பொருள் கிடைக்கிறது என்று அவர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள் என்றும் சீனா நினைத்து திட்டமிட்டது. அதுபோல அது செயல்படுத்தவும் துவங்கியது. ஆனால் அவர்கள் சீனாவின் திட்டம் வீண் போகவில்லை. மக்களும் அப்படியே ஏற்றுக்கொண்டார்கள். சீனா அதில் வெற்றியும் பெற்றது. கொஞ்சம் கொஞ்சமாக சீனா உலகின் உற்பத்தி மையமாக மாறியது. அதாவது வேர்ல்டு மேனுஃபேக்சரிங் ஹப்பாக சீனா மாறியது என்று வேண்டுமானால் சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றில் சீனா பொருளாதாரத்தில் உயர்ந்து உள்நாட்டு உற்பத்தியிலும் சிறந்திருந்தது என்றால் அது மிக இல்லை. அகலக்கால் ஆகாது என்பதும் ஓவர்டோஸ் உடம்புக்கு ஆகாது என்பது போல சீனா உள்கட்டமைப்பை வளர்க்கும் வேகத்தில் அதன் உத்வேகத்தில் கட்டுப்பாடற்று செயல்பட்டிருக்க வேண்டும். திட்டமிடலில் ஏற்பட்ட மிகப்பெரிய குழப்பமா அல்லது எதிர்பார்ப்பில் ஏற்பட்ட சொதப்பலா, தனது அனுமானங்களில் ஏற்பட்ட பிழைவா என்று தெரியாது. சீனா ஏற்படுத்திய உள்கட்டமைப்பில் கொண்டு வந்த சாலைகள் பலவும் நாற்பத்தி ரெண்டு சதவீதத்திற்கு கீழ்தான் பயன்படுத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் சில சாலைகள் வந்து அறுபத்தி ஒன்று சதவீத நெரிசலையும் உருவாக்கியது. அதானது நாடு முழுவதும் அமைக்கப்பட்ட சாலைகளில் மூன்றில் ஒரு பகுதியில் நூறு பேர் செல்ல வேண்டிய ஒரு சாலையில் நூற்றி அறுபத்தி ஒன்று பேர் செல்வதற்காக முண்டி அடித்து நெரிசலை உருவாக்கினார்கள். அதே சமயம் மூன்றில் இரண்டு பகுதி சாலைகளில் நூறு பேர் செல்ல அமைக்கப்பட்ட சாலையில் வெறும் நாற்பத்தி இரண்டு சதவீதம் பேர் தான் போனார்கள். ஆக சில இடம் பெரும்பாலான இடங்களில் காற்றாடும் போது ஒரு சில இடங்களில் மட்டும் நெரிசலை உருவாக்கி முண்டி அடித்துக் கொண்டிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே இரண்டாயிரத்தி ஒன்பதில் சீனா நெரிசலை குறைப்பதற்காக புல்லட் ரயிலை அறிமுகப்படுத்தியது. அப்போதும் சீனா மிக சரியாக திட்டமிடாமல் ஒரு இடத்தில் அறிமுகப்படுத்தி அதை விரிவாக்கி கொண்டு வராமல் சீனா செய்தது விரிவாக அனைத்து பகுதிகளிலும் ஒரே நேரமாக பெரிய அளவில் திட்டமிட்டு அனைத்து பல பகுதிகளிலும் பல நகரங்களிலும் புல்லட் ரயிலை கொண்டு வரும் திட்டத்தை உருவாக்கியது. இது பீஜிங், ஷாங்காய், ஷர்ஜன் போன்ற முக்கியமான நகரங்களில் லாபத்தில் ஓடிய போது மற்ற நகரங்களில் மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தியது சீனா ரயில்வே துறைக்கு. சீனா அதன் மூலம் ஒன் ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் அளவு நஷ்டத்தை சந்தித்தது. மட்டுமல்ல, உள்நாட்டு கட்டமைப்பு செலவுகளும் வருடத்திற்கு ஏற்றபடி முப்பது சதவீதம் முன்பை விட அதிகரித்து இருந்தது. இந்த நிலையில் தான் ரெண்டாயிரத்தி எட்டில் குளோபல் எக்கனாமிக் கிரைசிஸ் வந்தது. அப்போது கூட தன்னிடமிருந்து பொருளாதாரத்தை வைத்து சீனா சமாளித்து கொண்டது என்றால் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். அந்த நேரத்தில் ஒரே ஒரு பிழை இருந்தது. ஏனென்றால் எங்கு முதலீடு செய்வதென்ற குழப்பம் வந்தபோது சீனா அதற்கும் வழிகண்டது.
தனது முதலீட்டை தனது நாட்டிற்குள்ளேயே ரியல் எஸ்டேட் பக்கம் திருப்பியது. தனது ரியல் எஸ்டேட் முதலீட்டில் அது லாபமும் கண்டது. எதிர்பார்த்தது போல பத்து சதவீதம் போல் வளர்ந்தது. மற்ற உலக நாடுகள் எல்லாம் பொருளாதார வீழ்ச்சியில் நஷ்டத்தை சந்தித்த போது சீனா பத்து சதவீதம் வளர்ச்சியை காட்டியது. தொடர்ந்து சீனா ரியல் எஸ்டேட்டில் கவனம் செலுத்தியதன் விளைவு ரெண்டாயிரத்தி பதினாறில் பெரும் முதலீடாக மாறியது. கமர்ஷியல் மற்றும் குடியிருப்புகள் மற்றும் புது புது நகரங்களை திட்டமிட்டு வடிவமைத்து புது நகரங்களை உருவாக்கி தள்ளி கொண்டிருந்தது சீனா. இதன் விலையும் அதிகமாக இருந்தது. புது புது வடிவ புது புது கட்டடங்களை வடிவமைப்பதும், புது புது மாடல்களை உருவாக்குவதும், புது நகரங்களை புது வடிவுகளில் உருவாக்குவதும் அது ஒரு ஃபேஷனாகவும் ஒரு புது ஸ்டைலாகவும் ட்ரெண்டாகவும் சீனா உருவாக்கி கொண்டிருந்தது. சீன மக்களின் சராசரி வருமானத்தை விட அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய நிர்பந்தம் இந்த கட்டிடங்களில் இருந்த பிளாட்டுகளுக்கு இருந்தது என்பதுதான் பெரும் பிரச்சனையாகி போனது. மக்கள் நகரங்களில் வீடு வாங்குவதை தவிர்த்தார்கள். ஏனென்றால் விலை அவர்கள் பெரும் அளவில் இருந்ததால் அவர்கள் அதை தவிர்க்க ஆரம்பித்தார்கள். ரியல் எஸ்டேட் கொஞ்சம் கொஞ்சமாக சரிய தொடங்கியது. கிட்டத்தட்ட ஐம்பது புதிய நகரங்கள், அதாவது சீனா வடிவமைத்த ஐம்பது புதிய நகரங்கள் பிளாட்டுகள் விற்காமல் அப்படியே ஆள்பார்ப்பில்லாமல் பேய் நகரங்களாக மாறின. அதாவது கோஸ்ட் டவுன்களாக மாறிவிட்டன. சுமார் ஆறிலிருந்து பத்து கோடி மக்கள் வரை வாழ வேண்டிய கட்டிடங்கள் எல்லாம் காற்றாடி சீண்டுவார் இல்லாமல் வாங்க ஆள் இல்லாமல் நின்றன. பிளாட்டுகள் நிற்காமல் ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் எல்லாம் முதலீடு செய்த பணத்தை திரும்ப பெற முடியாமலும், வங்கிக் கடனை திருப்பி அடைக்க முடியாமலும், மேற்கொண்டு நிறுவனத்தை செயல்படுத்த முடியாமலும் அப்படியே நிலைகுலைந்து போயின. பலவும் மூடு விழா கண்டது என்பதுதான் உண்மை. கொடுத்த கடன் திரும்பி வராமலும், ஜப்தி செய்து அந்த ப்ராப்பர்ட்டியை எடுத்துக்கொண்டால் கூட திருப்பி அதை வாங்குவதற்கு ஆள் இல்லாமல், பண ப்ராப்பர்ட்டியை பணமாக மாற்ற முடியாமலும் வங்கிகள் பலவும் நஷ்டத்தை சந்தித்தன. சுமார் முன்னூற்றி ஐம்பது பில்லியன் அளவு நஷ்டத்தை சீன வங்கிகள் சந்தித்தன என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். அதன் எதிரொலி சீனாவில் property investment, property sale, property fund raise போன்றவை பத்து முதல் இருபத்தி ஐந்து சதவீதம் வீழ்ச்சியை கண்டது. லோன் வாங்கி முதலீடாக ப்ராப்பர்ட்டியை வாங்கியவர்கள் எல்லாம் நாளடைவில் ப்ராப்பர்ட்டி முப்பதிலிருந்து நாற்பது சதவீதம் விலை குறைந்த போது இந்த ப்ராப்பர்ட்டிக்கு முழுதுமாக லோனை அடைத்து இந்த ப்ராப்பர்ட்டியை சொந்தமாக்குவதில் என்ன பலன் வந்துவிடப் போகிறது என்ற ஒரு உதாசீனதம் அல்லது அலட்சியம் அவர்களை லோன் கட்டாமல் அவர்கள் உதாசீனப்படுத்தினார்கள். வங்கிகளுக்கும் ஒன்றும் செய்ய முடியாமல் வங்கிகளும் தவிக்க ஆரம்பித்தன. சீனாவில் எக்கனாமிக் கிரைசிஸ் இல்லை என்று சொல்பவர்கள் இதில் பலவும் தெரியாதவர்கள் என்பதுதான் உண்மை. சீனாவின் மற்ற பல பக்கங்களை அவர்கள் பார்த்ததில்லை என்று வேண்டுமானால் சொல்லலாம். சீனாவில் சுமார் மூன்று ட்ரில்லியன் டாலர் அளவு ஏற்றுமதி நடந்து கொண்டிருக்கிறது என்றால் உற்பத்தியை சீனா முடக்கமில்லாமல் பார்த்து கொண்டுதான் இருந்தது. அதே சமயம் மற்ற பக்கங்கள் எல்லாம் சிதைந்து கொண்டிருந்தது என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. சீன பொருளாதாரம் சீரமைக்க ஒன்று புள்ளி நாலு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் அளவு ரிலீஃப் பேக்கேஜ் அறிவித்தது. அதானது நஷ்டத்தில் இயங்கும் நிறுவனங்களுக்கு வட்டி இல்லாமல் கடன் கொடுத்து அவர்களை தூக்கி நிறுத்த முயற்சித்தது சீனா.
இதுவே சீனாவின் ரியல் எஸ்டேட் வீழ்ச்சிக்கு சான்றாக எடுத்துக்கொள்ளலாம். அதோடு நிற்கவில்லை, சீனா இதே நேரத்தில் மற்ற நாடுகளிலும் ஆசை காட்டி அவர்களிடம் மிகப்பெரிய கற்பனையை உருவாக்கி அங்கேயும் அவர் கோஸ்ட் சிட்டியை உருவாக்கியது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். அதானது மலேசியாவில் ஹண்ட்ரட் பில்லியன் டாலர் அளவுக்கு ஒரு மலேசியாவில் ஃபியூச்சர் சிட்டி என்ற ஒரு சிட்டியை உருவாக்கியது. அதுவும் நினைத்தபடி விலை போகாமல் அதிகம் சீண்டுவாரில்லாமல் கோஸ்ட் சிட்டியாக மாறியது என்பது தகவல். மலேசிய அரசு பல சலுகைகளை அந்த நகரத்தில் போய் வாழ்பவர்களுக்கு அறிவித்த போது கூட அங்கு மக்கள் எதுவும் போகவும் இல்லை, சீண்டுவாரில்லாமல் இருக்கிறது. சுமார் ரெண்டு லட்சத்திற்கும் மேல் மக்கள் வசிக்க வேண்டிய நகரமாக அது கட்டப்பட்டிருக்கின்றது. மலேசியாவின் ஜிடிபியில் ஐம்பது பில்லியன் ஈட்டிக் கொடுக்க வேண்டிய அந்த கட்டிடங்கள் எல்லாம் காற்றாடி பேய் நகரங்களாக நிற்கின்றன. கம்போடியாவிலும் சீனா ஆசை காட்டி நகரத்தை உருவாக்கியது. இன்று ஐநூறு பெரிய டவர்கள், பில்டிங்குகள் அங்கு சீண்டுவாரில்லாமல் இருக்கிறது, பேய் நகரங்களாக நிற்கிறது. ஆப்பிரிக்க நாடுகள் பலவிலும் இதே கதைதான். அதோடு பாகிஸ்தான், நேபாள், ஸ்ரீலங்காவிலும் இது காண கிடைக்கும். இப்படி சொந்த நாட்டில் மட்டுமல்லாமல் உலகின் மற்ற நாடுகளிலும் பேய் நகரங்களை உருவாக்கி பெருமை சேர்த்தது சீனா. சீனாவின் பெல்ட் அண்ட் ரோடு திட்டமும் தோல்வியைத்தான் தழுவி நிற்கிறது. தொண்ணூறு சதவீத முதலீடுகள் செய்த போதும் முடிவோ தீர்வோ காண முடியாத நிலையில் சீனா நிற்கிறது. சீனாவின் பொருளாதார வீழ்ச்சியின் ஆழம் அதிகரித்துக் கொண்டே போகிறது. திட்டங்களும் நகர்வுகளும் இழப்பையே சந்திக்கின்றன. இப்போதைய சமாளிப்புகள் கூட எதிர்காலத்தில் இயலாத நிலையில் தான் இருக்கின்றன. முதலீட்டு திட்டங்கள் பலவும் தோல்வியை தந்த வண்ணமே இருக்கின்றன. போதாததற்கு இளமையான மக்கள் பெருக்கமும் குறைந்து முதுமக்கள் அதிகம் கொண்ட நாடாகவும் சீனா மாறியிருக்கிறது. சுருக்கமாக சொன்னால் தொண்ணூறுகளில் ஜப்பான் சந்தித்த அதே நிலையை சீனா இப்போது சந்தித்தது. போதாத குறைக்கு இப்போது அமெரிக்காவில் ட்ரம்ப் ஆட்சிக்கு இவர் வந்திருக்கிறார். சீனாவிடம் எப்போதுமே ஒரு கோபத்தை கொண்ட மனிதராக அவர் கருதப்படுகிறார். இப்போது அது சீனாவிற்கு மிகப்பெரிய கிலியையும் கூட்டியிருக்கிறது. சீனாவின் போதாத காலம் என்று வேண்டுமானால் இதை சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஜப்பான் சந்தித்த நிலையைத்தான் இப்போது சீனா சந்திக்கிறது என்றால் அது மிகையில்லை. ஆனால் சீனாவின் இடத்தை தற்போது இந்தியா பிடித்து தொழில் புரட்சியில் முன்னேறி கொண்டிருக்கிறது. கட்டமைப்பிலும் தொழில் புரட்சியிலும் மிகப்பெரிய வளர்ச்சியை அடைந்து கொண்டிருக்கிறது. குறைந்த செலவில் இளமையான மனிதவளம் கொண்ட நாடாக இன்று இந்தியா இருக்கிறது. அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகளின் நிறுவனங்கள் தேடும் சீனாவிற்கு மாற்றான ஒரு இடத்தை இந்தியா கொடுக்கிறது. இந்தியா அதற்கேற்றபடி வளர்கிறது. இந்தியா எதையும் தற்போது சரியாக திட்டமிடலோடு தான் முன்னெடுத்து செல்கிறது என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் அதே சமயம் உள்கட்டமைப்பு விஷயத்திலானாலும் சரி கவனமாக கையாள்வதற்காக தோன்றுகிறது. சரியான திட்டமிடலும் காலத்திற்கேற்ப சுதாகரிப்புகளும் சரியான காலத்தில் சரியான முடிவெடுக்கும் நிலைமையும் இல்லை என்றால் பதினைந்து இருபது வருடத்திற்கு பிறகு சீனா இப்போது சந்திக்கும் இதே நிலையைத்தான் பாரதம் அன்று சந்திக்க வேண்டியது வரும் என்பதை மனதில் வைத்து நமது திட்டமிடலும் செயல்பாடுகளும் முடிவெடுத்தலும் இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இல்லை என்றால் நிலைமையை சமாளிப்பதற்கு மறைத்து மறைத்து சமாளித்துக் கொண்டிருக்க வேண்டியது வரும். ஆனால் சீ இந்தியா போன்ற ஜனநாயக நாட்டில் அது ஒருபோதும் சாத்தியமில்லை. சீனா ஒரு இரும்பு திரை கொண்ட நாடு என்பதால் அது சாத்தியமாகிறது.